நெல்லையில் அதிமுகவினரிடையே கைகலப்பு ஏற்பட்டதால் அப்பகுதி பரபரப்புடன் காணப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் ஆய்வுக் கூட்டங்கள் நடத்த வேண்டும் என அதிமுக தலைமை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருந்தார். இதனையடுத்து நெல்லையில் sp velumani தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அதில் அதிமுகவின் நெல்லை மாவட்ட செயலாளர் தச்சை கணேஷ்ராஜா உள்ளிட்டோர் சரியாக செயல்படவில்லை என முன்னாள் நெல்லை மாவட்ட செயலாளரும் தற்போதைய அதிமுக கொள்கை பரப்பு துணை செயலாளருமான பாப்புலர் முத்தையா குற்றம் சாட்டியுள்ளார். இதற்கு மாவட்ட செயலாளர் கணேஷ் ராஜா தரப்பினர் எதிர்ப்புகள் தெரிவித்தனர். இதனால் இரு தரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பு வரையில் சென்றது. இரு தரப்பினரையும் சமாதானம் செய்ய sp velumani முயற்சித்தார். ஆனாலும் ஒருவரை ஒருவர் தாக்க தொடங்கியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. நேற்று நாகர்கோவிலில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தின் போது அதிமுக நிர்வாகிகளுக்கு இடையே கைகலப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் இன்று நெல்லையில் அதிமுக பிரமுகர்களுக்கு இடையே தகராறு ஏற்பட்டிருப்பது அதிமுக வட்டாரத்தில் சலசலப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
அன்பார்ந்த.